அதிகாரம் 22. யூதா அரசர் யோசியா. யோசியா அரசரான போது அவருக்கு வயது 8. அவர் 31 ஆண்டுகள் எருசலேமில் ஆட்சி செய்தார். பொட்சத்தை சார்ந்த அதாயாவின் மகள் எதிதா என்பவரே அவருடைய தாயார். யோசியா ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்து வந்தார். தம் தந்தை தாவீது நடந்த எல்லா வழிகளிலும் வலப்புறமோ இடப்புறமோ பிறழாது அவரும் நடந்து வந்தார். திருச்சட்ட நூல் கண்டெடுக்கப்படுதல். தமது ஆட்சியின் 18ஆம் ஆண்டில் அரசர் யோசியா மெசுல்லாவின் புதல்வராகிய அட்சலியாவின் மகன் சாப்பான் என்னும் எழுத்தரை ஆண்டவரின் இல்லத்துக்கு அனுப்பி, நீ தலைமை குரு இலிக்கியாவிடம் சென்று ஆண்டவரின் இல்லத்திற்கென மக்களிடமிருந்து வாயிற்காப்போர் பெற்றுக்கொண்ட எல்லா பணத்தையும் மொத்தமாக கணக்கெடுக்க சொல். அவர்கள் அப்பணத்தை ஆண்டவரின் இல்லத்தில் பழுதுபார்க்க நியமிக்கப்பட்ட மேற்பார்வையாளரின் கையில் ஒப்படைக்கட்டும். அவர்கள் அதை ஆண்டவரின் இல்லத்தை பழுதுபார்க்கும் வேலைக்காரர்களுக்கு கொடுக்கட்டும். அதாவது தச்சர்கள், கொத்தனார்கள், கட்டட சிற்பிகள் ஆகியோருக்கு கொடுக்கட்டும். அவர்கள் ஆண்டவரின் இல்லத்தை பழுதுபார்க்க தேவையான மரங்களும் செதுக்கிய கற்களும் வாங்குவார்கள். பெற்றுக்கொள்ளும் பணத்தின் கணக்கை அவர்களிடம் கேட்க வேண்டாம், ஏனெனில் அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் என்று கூறினார். தலைமை குரு இலிக்கியா எழுத்தர் சாப்பானை நோக்கி, ஆண்டவரின் இல்லத்தில் சட்ட நூலை கண்டெடுத்தேன் என்று சொல்லி அந்நூலை சாப்பானிடம் கொடுக்க அவரும் அதை படித்தார். பின் எழுத்தர் சாப்பான் அரசரிடம் வந்து பதில் மொழியாக, அரசே, உம் அடியார்கள் கோவிலில் கிடைத்த பணத்தை சேகரித்து ஆண்டவரின் இல்லத்தில் வேலை செய்வோரின் மேற்பார்வையாளரிடம் கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னார். மேலும் அவர் அரசரிடம், குரு இலிக்கியா என்னிடம் ஒரு நூலை கொடுத்துள்ளார் என்று கூறி அரசர் முன்னிலையில் அதை படித்து காட்டினார். அரசர் சட்டநூலில் வார்த்தைகளை கேட்டதும் தம் ஆடைகளை கிழித்து கொண்டார். பின் அவர் குரு இலிக்கியாவுக்கும் சாப்பானின் மகன் அகிக்காமுக்கும் மீகாயாவின் மகன் அக்போருக்கும் எழுத்தர் சாப்பானுக்கும் அரச அலுவலர் அசாயாவுக்கும் கட்டளையிட்டு, நீங்கள் போய் கண்டெடுக்கப்பட்ட இந்நூலில் என்னை குறித்தும் மக்களை குறித்தும் யூதா முழுவதை குறித்தும் என்ன எழுதப்பட்டுள்ளது என்று ஆண்டவரின் திருவுளத்தை தெரிந்து கொண்டு வாருங்கள். ஏனெனில் இந்நூலில் நமக்காக எழுதப்பட்டுள்ளவற்றிற்கு நம் மூதாதையர்கள் செவி கொடுக்கவும் இல்லை, அவற்றின்படி நடக்கவும் இல்லை. எனவே ஆண்டவரின் சினம் நமக்கெதிராக கொழுந்துவிட்டு எரிகிறது என்றார். குரு இலிக்கியாவும் அகிகாமும் அக்போரும் சாப்பானும் அசாயாவும் குல்தா என்ற பெண் இறைவாக்கினரிடம் சென்று அவரை கண்டு பேசினர். இவர் எருசலேமில் 2ஆம் தொகுதியை சார்ந்தவர். அர்கசின் புதல்வரான திக்வாவின் மகனும் ஆடையக மேற்பார்வையாளருமான சல்லூம் என்பவரின் மனைவி ஆவார். குல்தா அவர்களை நோக்கி, இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, என்னிடம் உங்களை அனுப்பியவரிடம் நீங்கள் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் கூறுவது இதுவே, யூதாவின் அரசர் படித்த அந்த நூலின் வார்த்தைகளின்படி நான் இந்த இடத்திற்கும் இதில் வாழ்வோர்க்கும் தீங்கு வர செய்வேன். ஏனெனில் அவர்கள் என்னை புறக்கணித்துவிட்டு வேற்று தெய்வங்களுக்கு தூபம் காட்டினார்கள். அவர்கள் தங்கள் கைவினையான சிலைகள் அனைத்தாலும் எனக்கு சினம் மூட்டினார்கள். எனவே இவ்விடத்தின் மேல் நான் கொண்ட என் சினம் கனன்று எரியும், அதை தணிக்க இயலாது. ஆண்டவரின் திருவுளம் தெரிந்து வருமாறு உங்களை அனுப்பிய யூதாவின் அரசரிடம் நீங்கள் இவ்வாறு கூறுங்கள், இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, நீ கேட்ட வார்த்தைகளை பொறுத்தமட்டில் இந்த இடத்திற்கும் இதில் வாழ்வோருக்கும் எதிராக இவர்கள் அழிவிற்கும் சாபத்திற்கும் உரியவர்கள் என்று நான் உரைத்ததை கேட்டு நீ உள்ளம் கலங்கி ஆண்டவர் திருமுன் உன்னை தாழ்த்தி உன் ஆடைகளை கிழித்து கொண்டு என் திருமுன் அழுததனால் உன் வேண்டுதலுக்கு நான் செவி கொடுத்துள்ளேன் என்கிறார் ஆண்டவர். ஆதலால் இவ்விடத்தின் மேல் நான் வருவிக்க இருக்கும் தீமைகளை எல்லாம் உன் கண்கள் காணாதபடி உன்னை உன் மூதாதையர் இருக்கும் இடத்தில் கொண்டு சேர்ப்பேன். நீ மன அமைதியுடன் உன் கல்லறைக்கு செல்வாய் என்றார். அவர்கள் திரும்பி சென்று அரசருக்கு இச்செய்தியை தெரிவித்தார்கள்.